தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களில் நம்ம மனம் உருகி பிரார்த்தனை செஞ்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்களில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்த புராணம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் போன்றவற்றை நம்ம பாராயணம் செய்வது முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. அந்த வகையில் சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும், அப்படி கடைபிடிப்பதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு மூன்று நாட்களில் இருக்கக்கூடிய விரதங்கள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த விரதங்கள் பார்த்திங்கன்னா வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் போன்றவையாகுங்க. வார வாரம் வருகிற செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அதே போல் மாதந்தோறும் வருகிற கார்த்திகை நட்சத்திர நாளில் இருக்கக்கூடிய விரதம் நட்சத்திர விரதம் அப்படின்னும் சொல்லப்படுது. திதிகளில் சஷ்டி திதி வரக்கூடிய நாட்களில் விரதம் இருப்பது திதி விரதம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிபதி முருகப்பெருமான் ஆவார். அதனால தான் செவ்வாய் தோஷம், திருமண தடை, பூமி தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, செவ்வாய் பகவானால் கெடு பலன்கள், தடைகள், பிரச்சனை சந்திச்சு வரக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த பாதிப்புகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. ஒன்பது செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து பால் பழச்சாறு மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக கடைபிடிக்கக்கூடிய விரதம் தாங்க கார்த்திகை விரதமாகும். கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவு, செல்வம், நீண்ட ஆயுள், நல்ல வாழ்க்கை துணை போன்றவை நமக்கு அமையுங்க. அதே போல் குழந்தை பேரும் நமக்கு கிடைக்குங்க. தண்ணீர் மட்டும் குடித்து கார்த்திகை விரதத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஒரு நேரம் உணவை எடுத்துக்கொண்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாது. சஷ்டி விரதத்தை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி நிறைய பக்தர்கள் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய விரதம் தாங்க இந்த சஷ்டி விரதமாகும். சஷ்டியில் விரதம் இருந்து முருகன் பெருமானை வழிபட்டோம்னா அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சஷ்டி திதியில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது சீக்கிரமாகவே கிடைக்குங்க.
சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க வளர்பிறை சஷ்டியில் தொடங்கி தொடர்ந்து ஆறு சஷ்டி திதிகள் விரதம் இருந்தால் அனைத்து விதமான நலன்களும் அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. எல்லா தெய்வங்களுடைய ஒன்றான வடிவம் தான் முருகப்பெருமான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே திருமணம், நோய், குழந்தை, பகை, கடன், வேலை, என்ன வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரிங்க, கந்த கடவுளை நம்பி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா வந்த வினையும் இனி வருகிற வினையும் கொடிய வினைகளும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ சொல்லியிருக்கிறாருங்க. முருகப்பெருமான் நமக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து நம்மை காப்பாற்றுவார் என்பது பக்தர்களோட நம்பிக்கையாக இன்றளவும் சொல்லப்பட்டுட்டு வருதுங்க. அதே போல் நம்ம முருகப்பெருமான் மீது நம்பிக்கை வச்சு சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நம்ம கடைப்பிடித்து விரதம் இருந்து நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாலும் சரிங்க, முருகப்பெருமான் நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நிறைய பேர்த்தோட இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்பது தான் எல்லோருடைய ஆசையும் கூட. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கவும் நினைத்த காரியங்கள் நிறைவேற்றவும் பல விதமான விரதங்கள், பூஜைகள், வழிபாடுகள் போன்றவை செய்துட்டு வராங்க. ஆனால் ரொம்பவே எளிமையான முறையில் ஒரே ஒரு மந்திரத்தை மனதார நம்ம உச்சரிப்பதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருளை நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா முருகப்பெருமானிடம் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் சரிங்க, அந்த விஷயம் நமக்கு நன்மையை தருவதாக இருந்தால் மட்டுமே அது நிறைவேற முருகப்பெருமான் அருள் செய்வார். முருகப்பெருமானிடம் எதையும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய அருள் ஒன்று மட்டுமே போதும், எனக்கு எது நல்லதோ அதை கொடு போதும் என்று நம்ம மட்டும் வேண்டிக் கொள்ள வேணுங்க. இதுவே முருகப்பெருமான் பிரார்த்தனை செய்யும் சரியான முறை அப்படின்னும் சொல்லப்படுது. இப்படி நம்ம வேண்டுவதால் நம்ம கேட்டது மட்டும் இல்லைங்க, நம்ம கேட்க மறந்தது போனால் அனைத்து விஷயங்களையும் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார், நம்முடைய வாழ்க்கையில் வளமானதாக மாற்றுவாருங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நினைத்த காரியம் இல்லைன்னா முருகப்பெருமானிடம் நீங்கள் முன்வைத்த வேண்டுதல்கள் நிறைவேற வேணும் அப்படின்னா நீங்கள் தினமும் ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் உச்சரிச்சுட்டு வர வேணுங்க. முருகனின் அருள் அந்த வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். அது அருணகிரிநாதரால் அருளப்பட்ட ஒரு மந்திரமாகுங்க. சத்குரு சந்தானந்தா சுவாமிகளால் பாடப்பட்ட கந்தகுரு கவசத்தில் இந்த மந்திரமானது இடம்பெற்றிருக்குதுங்க. இந்த மந்திரத்தை நம்ம எத்தனை முறை ஜெயிக்கிறோமோ அதற்கு ஏற்ப நமக்கு அதனுடைய சக்தியும் நமக்கு கிடைக்குங்க. கந்தகுரு கவசத்தில் சொல்லப்பட்டிருக்குது. உலகத்தில் இணையற்ற ஒரு சக்தியை பெற இந்த மந்திரத்தை கோடி முறை நம்ம உச்சரிக்க வேணுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா சித்தர்களும் ஞானிகளும் கடுந்தவம் இருந்து அந்த பல வேத சூட்சும ரகசியங்களை இந்த மந்திரம் ஜெயிப்பதன் மூலமாக நம்ம எளிதில் அறிஞ்சு கொள்ள முடியுங்க.
மேலுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை போன்ற ஏதாவது ஒரு நாளில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல தொடங்கலாங்க. அது ரொம்பவே சிறப்பானதும் கூட. வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு முன்னாடி ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் சொல்லி ஒரு ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைத்து விட வேணுங்க. அதற்கு பிறகு மனதார முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. முடிஞ்சிச்சுன்னா நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாங்க. இன்னுமே அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் சொல்வது அதை விட சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த மந்திரத்தை ஒரு மனதோடு ஒரு லட்சம் முறை ஜெ உச்சரித்தோம்னா முருகப்பெருமானுடைய தரிசனமும் முக்தி நிலையுமானது கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே முக்தி கிடைக்கும், யம பயம் நீங்கி விடுங்க, மனோதிடம் உண்டாகுங்க, பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நினைத்து நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்குங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடும். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. எதையும் வெல்லும் ஆற்றல் நமக்கு உண்டாகும். மன அமைதி கிடைக்குங்க. கல்வி ஞானம் உண்டாகுங்க. அதை விட மிக முக்கியமானதாக சொல்லக்கூடியது முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல தொடங்க வேணும். இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க. ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லைங்க, மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதியிலும் நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேணுங்கிறவங்க சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா அவர்களுடைய கஷ்டமானது தீர்ந்துவிடும் அப்படின்னு அனுபவபூர்வமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் தேய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில் விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. நல்ல விஷயத்தை தொடங்கக்கூடியவங்க வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி நாளில் அவங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. ஆனால் எந்த காரணத்திற்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, வளர்ப்பிறை தேய்பிறை என எந்த திதியில் வேண்டுமானாலும் நீங்கள் சஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதிகாலையில் எந்திரிச்ச உடனே குளித்து விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவ படத்திற்கு செவ்வந்தி பூ இல்லைன்னா ஏதாவது ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலோடு சர்க்கரை இல்லைன்னா தேன் கலந்து நீங்கள் வைத்து வழிபாடு செய்ய வேணும். அதோடு இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா உங்களுக்கு என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழத்தை நீங்கள் வைக்கலாங்க.
வெற்றிலை பாக்கு வைத்து மனம் உருகி உங்களுடைய பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் முறையிட்டு நீங்கள் வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.